வணக்கம் நண்பர்களே. தவெக தலைவர் விஜயோட பிரச்சார சுற்றுப்பயணத்தால அவருக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு அதிகமாகி இருக்கா இல்லையா, திமுகவுக்கு எதிரான அலை வீச ஆரம்பிச்சிருக்கா இல்லையா, அதை பத்தி தாங்க நாம இப்ப பேச போறோம். நான் சொல்ல போற விஷயங்கள் உங்களுக்கு சரின்னு தோணுச்சுன்னா அதை கமெண்ட்ல மென்ஷன் பண்ண மறந்துடாதீங்க. கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் வெளியே வந்து அரசியல் பண்ணுங்க, ரோட்டுக்கு இறங்கி வாங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி வீட்டுல இருந்து அரசியல் பண்றாருன்னு ஒரு சிலர் தளபதியை நக்கல் அடிச்சாங்க. இப்ப அதுக்கெல்லாம் பதிலடியா தளபதி ரோட்டுக்கு இறங்கி வந்து அவருடைய அதிரடி அரசியல் பயணத்தை ஆரம்பிச்சிருக்காரு. அவர் போற இடமெல்லாம் அலை அலையா வர கூட்டம் அவருடைய ரசிகர்களும் தொண்டர்களும் மட்டும்தானா? பொது ஜனங்க யாரும் வர்றது கிடையாதா? தளபதி சொன்ன மாதிரி அந்த கூட்டமெல்லாம் ஓட்டா மாறுமா? தளபதியோட பிரச்சார பயணத்தினால மக்கள் கிட்ட அவருடைய செல்வாக்கு முன்ன இருந்ததை விட பல மடங்கு அதிகமாகி இருக்கு. அதுக்கு உதாரணமா சமீபத்துல எடுக்கப்பட்ட பல கருத்து கணிப்புகள்ல பாத்தீங்கன்னா தளபதிக்கும் அவருடைய கட்சிக்கும் மக்கள் ஆதரவு அதிகமாகி இருக்கிறது நமக்கு தெள்ள தெளிவா தெரியும். தளபதி எந்தெந்த ஊர்களுக்கு போறாரோ அந்த இடங்கள்ல திமுக என்னென்ன தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்திருந்தாங்க, அதுல எதையெல்லாம் நிறைவேற்றாம ஏமாத்திட்டாங்கன்னு தளபதி விலாவரியா சொல்றதை கேட்கும்போது அந்த தொகுதி மக்களே அட ஆமா இதையெல்லாம் செய்யறேன்னு சொன்னாங்க, ஆனா நம்மளை ஏமாத்திட்டாங்கன்னு திமுக அரசு மேல கோபமா தாங்க இருக்காங்க. அந்த கோபம் தளபதிக்கு ஆதரவாகவும் திமுகவுக்கு எதிராகவும் மாறுறதுக்கான சாட்சி தான் பல இடங்கள்ல தாய்மார்களும் பெரியவர்களும் திமுகவுக்கு எதிராக பேசுற பேச்சுக்கள் நியூஸ் சேனல்கள்லையும் சோசியல் மீடியாவிலையும் நிறையவே பார்க்க முடியுது. இப்படி தளபதி விஜய்க்கு மக்கள் செல்வாக்கு அதிகமாகிட்டே போறதுனாலதான் ஆளும் திமுக அரசு தளபதி சுற்றுப்பயணத்துல ஏதாவது குடைச்சல் கொடுத்துட்டே இருக்காங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அடுத்து மக்கள் மனசுல நெருக்கமா இடம் பிடிச்சிருக்கிற ஒரே தலைவர் விஜய் தான் பல பேருக்கு தெரியும். அதுக்காக மக்கள் திலகமும் தளபதியும் ஒண்ணுன்னு சொல்ல முடியாது. எம்ஜிஆருக்கு இருக்கிற அதே ஆதரவாலை இப்ப தளபதிக்கும் வீசிட்டு இருக்கு. வர்ற ஜனவரி மாசம் வரைக்கும் தளபதி மக்கள் மத்தியில தான் இருக்க போறாரு. அதுக்கு அடுத்து எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ண பிறகு மறுபடியும் மக்களை நேரடியா சந்திச்சு ஆதரவு திரட்ட போறாரு. அப்ப இதை விட அதிகமா மக்கள் செல்வாக்கும் ஆதரவும் அமோகமா இருக்க போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த விஷயங்கள்ல எதையெல்லாம் நீங்க ஆமோதிக்கிறீங்கன்னு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Okay, thank you, bye.